துர்கை அம்மன் பார்வதி தேவியின் அம்சம். துர்கை என்றால் துக்கமெல்லாம் போக்குபவள் என்று அர்த்தம். சிவாலயங்களில் அம்மன் கோவில்களிலும் உள்ள துர்கையை சிவதுர்கை என்றும், பெருமாள் கோவில்களில் உள்ள துர்கையை விஷ்ணு துர்கை என்றும் போற்றுகிறோம். துர்கை அம்மனை செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும், துன்பங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் நல்ல நேரத்தில் செய்ய வேண்டும் என்பார்கள். ஆனால் மங்களங்களை அருளும் துர்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபட வேண்டும் என சொல்வதற்கான காரணம் இதுதான். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியதாக குறிப்பிடுகிறோம். ஆனால் நவகிரகங்களில் ஒருவராக இருக்கும் ராகுவிற்கும் கேதுவிற்கும் தனியான நாள் கிடையாது. இதனால் தினமும் ஒன்றரை மணி நேரம் ராகு காலமாகவும் அடுத்த ஒன்றரை மணி நேரம் கேதுவிற்குரிய யமகண்ட நேரமாகவும் சொல்கிறோம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தெய்வம் அதிதேவதையாக இருக்கும். அதுபோல் ராகுவிற்குரிய அதிதேவதையாக சொல்லப்படுவது துர்கை அம்மன். அதனால் தான் ராகுவால் ஏற்பட்ட துன்பங்கள் நீங்க ராகு காலத்தில் துர்கையை வழிபடுகிறோம். துர்கை அம்மனுக்கு செய்யப்படும் ராகு கால வழிபாட்டிற்கு என்று சில முறைகள் உள்ளது. அதன்படி வழிபட்டால் அன்னையின் முழு அருளையும் பெற முடியும்.